நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இந்த பதிவை கொஞ்சம் பாருங்கள். ஒரு நாய் இந்த குளத்துல வெயில் தாங்க முடியாமல் தண்ணிக்குள்ளே போய் உட்காந்துருக்கு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதை சுற்றி பாசம் பிடிச்சி போய் இருக்குது, நிறைய குப்பைகள் இருக்குது. இந்த குப்பையெல்லாம் போட்டது வேறு யாரும் இல்லைங்க, நம்மளை போல் உள்ள மக்கள் தான், எங்கள் ஊர் மக்கள். ஒரு காலத்தில் இந்த தண்ணியை வச்சு தான் துணி துவைச்சி ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த தண்ணி தேவைப்படலை. ஏன்னா இப்போ எல்லா வசதியும் வந்து அரசாங்கம் பண்ணி கொடுத்துருக்கு, இல்லை அவங்கவுங்க வசதிக்கேற்ப போரெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்காக இப்படி குப்பையை கொட்டணும்னு ஏதாவது இருக்கா என்ன? இந்த குளம் அதிகமான ஆழம், மழை பெஞ்சால் மட்டும்தான் இதில் தண்ணி இருக்கும். மழை இல்லைன்னா இது வறண்டு போய் இருக்கும். ஆனால் குப்பைகள் தான் அதிகம். நான் இதை பார்த்ததில் எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த ஆடுகள் மாடுகள் கொஞ்சம் அதிகமாக வளர்க்குறவங்க இந்த தண்ணியை தான் அதுக்கு குடிக்க பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்களால அவ்வளோ தண்ணி சேகரிக்க முடியாது, அவ்வளோ வசதி இருக்காது இந்த கிராமங்களில் வந்து. இந்த பறவைகளும் இதைத்தான் குடிக்கி. அப்போ அதுகளுக்கு நோய் வர்றதுக்கு காரணமே இந்த தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பொது இடங்கிறதுக்காக குப்பைகளை கொண்டாந்து அள்ளி கொட்டுறீங்களே, இது நல்லதுக்கா? ம் இது கேள்வியும் கேட்க முடியாது, இது சொன்னாலுமே யாரும் எந்த ஒரு பதிலும் இல்லை. ஒருத்தவங்க குப்பையை கொட்டும்போது நான் சொன்னேன், இப்படி கொட்டாதீங்க, இது ரொம்ப சுத்தம் இல்லாமல் ஆகுதில்ல அப்படின்னா, அதுக்கு அவங்க சொன்ன ஒரே பதில் என்னென்னா, இது உங்கள் இடம் கிடையாது, இது பொது இடம், இப்படித்தான் கொட்டுவோம், நீங்கள் யாரும் அதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம பேசவே முடியல. இப்படி மக்கள் இருந்தால் என்ன செய்யறது? ஒவ்வொரு வீட்லேயும் கொஞ்சம்தான் குப்பை இருக்கும், அதை அவங்களே சுத்தம் பண்ணி நீர்நிலைகளை பாதுகாக்கலாம் இல்லையா? பொது இடங்கள் ஃபுல்லாக ரோடு எங்கே பார்த்தாலும் இந்த பிளாஸ்டிக் பேப்பரு குப்பையாக தான் இருக்குது. இந்த பதிவை ஒரு பத்து பேர் பார்த்தாலுமே எனக்கு சந்தோஷந்தான். ஏன்னா குப்பைகளை நீங்களாவது கொட்டாமல் இருப்பீங்க இல்லையா? என்னோடய வருத்தம் உங்களுக்கு புரியுதா? நம்மளோட எதிர்காலமே வந்து இப்படி இந்த மண், காற்று, நீர், நிலம், அடிப்படை வசதி.